Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு எதை பார்க்க போறோம்னா, தமிழ் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும், அவையாவை. அதை வந்து விளக்கமா பார்க்க போறது இல்ல. முதல்ல அதோட வகைகளை மட்டும் பார்க்க போறோம். சரி, தமிழ் எழுத்துக்கள் வந்து மொத்தம் இரண்டு வகைப்படும். மொத்தம் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, இரண்டாவது சார்பெழுத்து. ஒன்று வந்து என்னது? முதல் எழுத்து, இரண்டாவது சார்பெழுத்து. சரி, முதல்ல வந்து முதல் எழுத்துக்களுடைய வகைகளை பார்க்கலாம். முதல்ல வந்து முதல் எழுத்துக்களுடைய வகைகளை பார்க்கலாம். முதல் எழுத்துக்கள் மொத்தம் முப்பது. முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? முப்பது. என்னென்ன முதல் எழுத்துக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் எழுத்துக்களின் அந்த முப்பதுல முதல் வகை வந்து உயிரெழுத்து, இரண்டாவது வகை வந்து மெய்யெழுத்து. இந்த உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்களும் சேர்ந்ததுதான் இந்த முதல் எழுத்து. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்கள் சேர்ந்தது முதல் எழுத்து. உயிரெழுத்துக்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அவ்வளவுதான். அக்கு வந்து தனியா வந்துடும். அதனால ஔ வரைக்கும் இருக்கின்ற அந்த பனிரெண்டு எழுத்துக்கள். இந்த பனிரெண்டு உயிரெழுத்துக்கள் வந்து இரண்டு வகைப்படும். ஒன்று குறில், இரண்டாவது நெடில். இந்த குறுகிய ஓசையுடைய ஐந்து எழுத்துக்கள் எது எது? ஆ, இ, உ, ஏ, ஓ. இந்த ஐந்து எழுத்துக்களும் குறில் எனவும், ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ என்கின்ற நெடிய ஓசையுடைய அந்த ஏழு எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. சரி, அடுத்தது மெய்யெழுத்து. மெய்யெழுத்துக்கள் எத்தனை? மொத்தம் பதினெட்டு. இக்குல ஆரம்பிச்சு இன்னு வரைக்கும் இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர்ரு, இல், இவ், இழ், இல், இர், இன் ஆகிய பதினெட்டு எழுத்துக்களும் மெய்யெழுத்துக்கள். இந்த மெய்யெழுத்துக்கள் மூன்று வகைப்படும். ஒன்று வல்லினம், இரண்டாவது மெல்லினம், மூன்றாவது இடையினம். நம்ம ஏற்கனவே சிறிய வயதில் பார்த்திருப்போம். கசட தபர வல்லினம், ஞஞன நமன மெல்லினம், எரள வழல இடையினம். அதுக்கு மேல ஒரு புள்ளி வச்சுக்கணும். கசட தபர, இக்கு மேல காக்கு மேல ஒரு புள்ளி இக்கு. அது மாதிரி கசட தபர வல்லினம், ஞஞன நமன மெல்லினம், எரள வழல இடையினம். இதுதான் வந்து இந்த முதல் எழுத்துக்களோட வகைகள். தமிழ் எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, இரண்டாவது சார்பு எழுத்து. முதல் எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று உயிரெழுத்து, இரண்டாவது மெய்யெழுத்து. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்து. இந்த உயிரெழுத்து பன்னிரெண்டு இருக்கு. அதுல ஐந்து எழுத்துக்கள் குறில், ஏழு எழுத்துக்கள் நெடில். இந்த மெய்யெழுத்துல பதினெட்டு எழுத்து இருக்கு. அந்த பதினெட்டு எழுத்துக்களை மூன்று வகைகள் இருக்கு. ஒன்று வல்லினம், இரண்டாவது மெல்லினம், மூன்றாவது இடையினம். கடைசியாக தமிழ் எழுத்துக்களின் இரண்டாவது வகையான சார்பு எழுத்துக்கள் மொத்தம் பத்து. சார்பு எழுத்துக்கள் எத்தனை? மொத்தம் பத்து.
அவையாவை ஒன்று உயிர்மெய், உயிரும் மெய்யும் சேர்ந்து பிறக்கின்ற அந்த உயிர்மெய் இருநூத்தி பதினாறு எழுத்துக்கள். இரண்டாவது ஆயுதம் அக், இந்த ஆயுத எழுத்து இருக்கு இல்லையா, அந்த அக்கு. இதெல்லாம் கூட்டி பார்த்தீங்கன்னா மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு தமிழ் எழுத்துக்கள் வந்துவிடும். முதல் எழுத்து முப்பது, உயிர்மெய் எழுத்து இருநூத்தி பதினாறு, இருநூத்தி நாற்பத்தி ஆறு, ஒரு ஆயுத எழுத்து, மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு தமிழ் எழுத்துக்கள் வந்துடும். மீதி இருக்கிறது எல்லாமே வந்து அந்த மாத்திரை ஓசையானது குறைந்து வந்தாலோ அதிகமாக வந்தாலோ அது எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? அதாவது உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த எட்டு வகைகளும் இந்த எழுத்துக்கள் குறைந்த ஓசையுடன் வந்தாலோ அல்லது நீண்ட ஓசையுடன் வந்தாலோ அழைக்கப்படுகின்ற பெயர்கள். ஆக மொத்தம் இந்த பத்து எழுத்துக்களும் உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் ஆகிய பத்து எழுத்துக்களும் சார்பெழுத்துக்கள். நண்பர்களே, இந்த எழுத்துக்களுடைய வகைகள் பற்றிய நம்மளுடைய இந்த வீடியோ பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்மளுடைய வீடியோவை லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.